ராமலிங்க அபயம் கொடி நாள் அதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். பெருமான் லாஸ்ட்டில் சன்மார்க்க கொடி கட்டி கொண்டது, அது இப்போது தான் கட்டி கொண்டது. அந்த கொடி உண்மையில் யாதெனில் நமது நாபி முதல், நாபினா வந்து நம்முடைய தொப்புலேருந்து புருவமத்தி ஈராக புருவமத்தி வரைக்கும் ஒரு நாடி இருக்கின்றது. அந்த நாடி நுனியில் புருவமத்தின் உட்புறத்தில் ஒரு சவ்வு தொங்குகின்றது. அதான் அந்த இடத்துல தொங்குன்னு சொல்லுவாங்க. உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே வைத்த பதம் இது வாய் திறவாதே அப்படின்னு சித்தர் சொல்கிறது. அதன் அடிப்புறம் வெள்ளை வர்ணம், மேல்புறம் மஞ்சள் வர்ணம். வெள்ளை வர்ணம் வந்து முக்கால் பங்கு, மஞ்சள் வர்ணம் வந்து கால் பங்கு. அச்சவ்வின் கீழ் ஓர் நரம்பு ஏறவும் இறங்கவும் இருக்கின்றது. இக்கொடி நம் அனுபவத்தின் கண் விளங்கும். இதன் அடையாளமாகவே இன்றைய தினம் வெளிமுகத்தில் அடையாள வர்ணமாக கொடி கட்டியது. கொடி ஏற்றலை, கொடியை வந்து கட்டியிருக்காங்க. இப்போ முக்கால் பங்கு வந்து வெள்ளை நிறம் வந்து நம்முடைய உடல்நிலையை சூழ் தேக வடிவத்தை குறிக்குது. இப்போ கால் பங்கு வந்து நம்முடைய கடவுளுடைய ஆன்ம நிலையை குறிக்கிறது. அது ஒரு பங்கு. முக்கால் பங்கு வந்து வெண்மை நிறம், கால் பங்கு பொன்மை நிறம். அப்போ உள்ள தவத்தில் அனுபவத்தை பற்றி தான் வந்து பெருமானார் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. பெரிய பதிவில் பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம்.